சுட்ட கத்திரிக்காய் தயிர் பச்சடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? சூப்பராக இருக்கும்.
அம்மா என்ன பண்ண போகிறீங்க?
கத்திரிக்காய் பச்சடி,
ஓ, கத்திரிக்காய் பச்சடியா?
வத்த குழம்புக்கு அதுதான் சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். கத்திரிக்காயில் வந்து எண்ணெயை ப்ரஷ் பண்ணி நம்ம நெருப்பில் வாட்டி எடுக்க போகிறோம்.
ஓ
இதெல்லாம் இங்கே வச்சுருவோம். கத்திரிக்காய் தயிர் பச்சடி சூப்பராக இருக்கும். பாட்டி அதிலலாம் அடிக்கடி பண்ணுவாள். தாத்தாக்கு ரொம்ப பிடிக்கும். நாமசாமி தாத்தாக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ
இந்த மாதிரி டாங்கர் பச்சடி, இந்த கத்திரிக்காய் தயிர் பச்சடி இதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
இதெல்லாம் ரொம்ப பழமையான டிஷ்ஷு. இப்போ உள்ளவாலாம் ரொம்ப அந்த காலத்து மனுஷா தான் பண்ணுவா. என் காலத்து உள்ள ஆளுக்கெல்லாம் தெரியவே தெரியாது நிறைய பேருக்கு. 90ஸ்க்கு அப்புறம் ஸ்கூல் படித்து காலேஜ் படித்து முடிச்சு கல்யாணம் பண்ண ஆளுக்கெல்லாம் தெரியாது நிறைய பேருக்கு. இது ஆகட்டும், அதுக்கப்புறம் அதை இது பண்ணலாம்.
ம்.
அடுப்பை கொஞ்சம் பெருசாக வச்சு திருப்பி திருப்பி போட்டு.
சரி, இந்த பச்சடி பண்ண போகிறோம்ல, என்ன குழம்பு பண்ண போகிற?
வத்த குழம்பு,
ஓ, என்ன வத்த குழம்பு?
சுண்டை வத்தல் குழம்பு, மணத்தக்காளி சுண்டை வத்தல் குழம்பு.
ஓகே ஓகே, அதுக்கு தான் அங்கே இன்க்ரீடியன்ஸ்லாம் வச்சுருக்கீங்களா?
இதாகட்டும், கொஞ்சம் சிம்மில் வச்சுப்போம். ஏன்னா இதில் வேகிறது தான், அதனால
ஓ,
எல்லாமே நல்லா இதாகணும். நம்ம எப்படி இப்படி காமிச்சிக்கலாம் மாற்றி மாற்றி.
இது என்னது? இந்த இது நம்ம எங்கே வாங்குனீங்க?
இது அமேசானில் வாங்கினேன். இந்த ஸ்டாண்டு ரொட்டிக்கும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம், இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்குமே.
ஓ, இந்த ஃபுல்கா எல்லாம் பண்ணுறதுக்கா?
ஃபுல்கா பண்ணுறது. ஆமாம்,
அங்கே குழம்புக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கியா?
நல்லா கருக இதாகணும் எல்லா பக்கமும், அப்போ தான் வேகும். சிரிக்குதுன்னு சொல்லுவாள்ல, கொட்டாங்குச்சிலாம் வச்சா ஒரு சவுண்டு வரும் தெரியுமா?
ம்
அதை வந்து சிரிக்குதுன்னு சொல்லுவா.
ம்.
அந்த மாதிரி கத்திரிக்காய் சிரிக்குது சவுண்டு வந்ததுல இப்போ.
ஆ ஆமாம்.
அதாவது உள்ள நல்லா எரியுதுன்னு அர்த்தம்.
ஆ, வாசனை வருது.
அருமை, கிளாஸாக இருக்கும்.
வத்த குழம்புக்கு இந்த மாதிரி பச்சடி வந்து சூப்பராக இருக்கும். இது நல்லா வேக வச்சுட்டு மேஷ் பண்ணிட்டோம்னா தெரியவே செய்யாது நம்ம இதுதான் போட்டிருக்கோம்னு.
நானும் ஹெல்ப் பண்ணுறேன். நான் தான் கீர்த்தி போட்டுக்கிட்டு இருக்கேன். இது வாசனையே நல்லா இருக்கு.
உன்னை அட்ராக்ட் பண்ணி எடுத்து.
ஆமாம் அம்மா, இது ரொம்ப பிளாக் ஆச்சு. பிளாக் ஆனாலும் பரவாயில்லையா?
நல்லா பிளாக் ஆகணும், அப்போ தான் வெந்துடும். உள்ளேயும் நல்லா வேகணும்ல, அதுக்காக தான். மேலே வந்து தோல் ஈஸியாக கருகிரும், அதுக்காக நம்ம ஆயிடுதுன்னு நினைக்கக்கூடாது.
ஓ.
இந்த சைடு ஆயிடுச்சுன்னா இந்த சைடு திருப்பணும். எல்லா பக்கமும் ஈவனாக வேகணும்ல. இது குட்டி கத்திரிக்காய்ன்றதுனால கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும்.
ம். இது எல்லா கத்திரிக்காயிலையும் பண்ணலாம்ல?
பெரிய
இந்த பச்சை கலரில் ஒன்று இருக்கும்ல.
அதாவது பெருசு பெருசாக பெருசாக இருக்கும்ல, அதில் தான் மெயினாக பண்ணணும். அது ஈஸியாக இருக்கும், ஒரு கத்திரிக்காயே போதும்.
ஆ. ஆ, இது பச்சை கலர் கத்திரிக்காயும் இருக்குல்ல, அதுலேயும் பண்ணலாம்ல?
ஆனால் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இது ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே அழகாக வெந்துருச்சு. ஈஸியாக தான் விடுறேன், ரொம்ப ஈஸியாக தான், கஷ்டப்பட்டு விடலை. எல்லாமே நல்லா வெந்துடுது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ம்.
ஆஃப் பண்ணிக்கிட்டேன். அடுப்பில் வந்து இப்போ எண்ணெய் தடவிட்டு இந்த கத்திரிக்காயை அடுப்பில் வச்சோம்னா அந்த பூரா ஒரு மாதிரி கரையாயிரும் இந்த ஸ்டாண்டில்.
ஓ.
அது நமக்கு வேலை தான் லேடிஸ்க்கு. அதனால் இப்படி இதில் வச்சுட்டோம்னா இதில் அவங்க இதை மட்டும் தேய்ச்சிக்கலாம், அந்த இதில் இருக்கிற தூசியை தொடச்சிக்கலாம். இந்த இதெல்லாம் தண்ணியில் போட்டுருவோம்.
ம்.
ஒரு 2 நிமிஷம் தண்ணியில் இருக்கட்டும். இந்த சூடு கொஞ்சம் குறையும். அதுக்கப்புறம் நம்ம தோலெல்லாம் உரிச்சு இது பண்ணிடலாம். பொறுக்கிற சூடு இருந்ததுன்னா அப்படியே உரிச்சிடலாம். இது எல்லாத்தையும் இது வந்து நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இது வந்து கத்திரிக்காயை நல்லா உள்ளே நீங்கள் இப்போ நீங்கள் சுட போகிறதுக்கு முன்னாடி எண்ணெய் தடவுறதுக்கு முன்னாடியே லேசாக கீறி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே ஒன்றும் இல்லைன்னா தைரியமாக நீங்கள் சுட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தயிர் பச்சடியில் பண்ணிக்கலாம். சூட்டோடு திறந்து பார்க்க கஷ்டமாக இருக்கும். நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். நான் ஏதாவது பூச்சி ஈச்சி இருக்கா என்னன்னு கெட்டி தயிரை கொஞ்சம் சிலுப்பிக்கிறேன்.
இப்போ காலையில் உற விட்டு மத்தியானம் இது ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப புளிச்ச தயிர் வேண்டாம், நார்மலாக இருக்கிற தயிர். புளிப்பு இருக்கணும், ஆனால் நார்மலாக இருக்கணும், ரொம்ப புளிக்காமல். இப்போ இதுக்கு தேவையான அளவு ஒரு அரை கப் அளவு தயிர் சேர்த்துக்குவோம். இது கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த வாசனை அட்டகாசமாக இருக்குது. அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கத்திரிக்காய் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பழக்கிட்டிங்கன்னா ரொம்ப பிடிச்சி போயிடும். உதிர உதிரா பொரியல், இந்த மாதிரி சுட்ட தயிர் பச்சடி, இது எல்லாமே. அதே மாதிரி உசிலி பண்ணலாம் அந்த கத்திரிக்காயில். விதவிதமாக ஒரே மாதிரி சாம்பார், வத்த குழம்பு, புளிக்குழம்பு இந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி விதவிதமாக பண்ணோம்னா எல்லா வெஜிடபிள்ஸும் எல்லா குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு தாளிச்சிடலாம், அவ்வளோதான். இது குயிக்காக பண்ணிடலாம், 10 நிமிஷம் கூட ஆகாது. சுடணும், கொஞ்சம் ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணணும், அவ்வளோதான். மற்றபடி 5 நிமிஷம் தான் இந்த டிஷ். இதுக்கு எந்த எண்ணெயிலையும் தாளிக்கலாம், நல்ல எண்ணெயிலையும் தாளிக்கலாம், கடலை எண்ணெயிலையும் தாளிக்கலாம், இல்லை ரீஃபைண்ட் ஆயிலில் கூட தாளிக்கலாம். கொஞ்சம் ஒரு 1.5 ஸ்பூன், நீங்கள் என்ன அளவு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. நான் ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரே ஒரு மிளகாத்தூள், கருவேப்பிலை போட்டுக்கோங்க, கொஞ்சம் பெருங்காயம், வாசனைக்கு பெருங்காயம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அது தலையில் கொட்ட வேண்டியதான், அவ்வளோதான். சூப்பராக கத்திரிக்காய் தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு.
ம். நல்லா இருக்கு வாசனை.
கலக்கவா? அட்டகாசமாக இருக்குதுன்னு எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தா டிவைன் ஹெவன். அதாவது ட்ரெடிஷ்னலான டிஷ் இது. அதாவது செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். நான் என்னால் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியல, அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. அந்த வாசனை தலையில இருக்குது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Like பண்ண மறந்துடாதீங்க.